வணக்கம். போர் என்று சொல்லும்போது ஒரு தரப்பிற்கு எதுவும் இழப்பில்லாமல் இருக்கவும் எதிரிக்கு மட்டும் எல்லா இழப்புகளும் ஏற்படவும் செய்யும் ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது அமெரிக்கா யுத்தம் செய்தாலும், சீனா யுத்தம் செய்தாலும், ரஷ்யா யுத்தம் செய்தாலும் அழிவு மற்றும் இழப்புகள் அவர்களுக்கும் நிச்சயம் இருக்கும். மிகவும் மோசமான வகையில் பாதிப்புகள் நிச்சயம் இருக்கும். இப்போது ஈரானிலும் சிரியாவிலும் அமெரிக்க இராணுவத்திற்கு ஏற்பட்டுள்ள இழப்புகள் மிகப்பெரியதாகும். ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதேபோல்தான் ஆப்கானிஸ்தானில் எவ்வளவு பெரிய இழப்பு அமெரிக்காவிற்கு ஏற்பட்டுள்ளது. எத்தனை விமானங்கள் போயின, எத்தனை வீரர்களின் உயிர்கள் பழியாயின, பில்லியன் கணக்கில் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது அமெரிக்காவிற்கு. எனவே யுத்தங்களில் ஒரு பக்கத்தில் மட்டுமே அழிவு மற்றும் இழப்புகள் ஏற்படும் என்ற எண்ணம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஆனால் நமது நாட்டில் எல்லாவற்றையும் அரசியலாக்க முயற்சிக்கும் போது இந்த உண்மை எங்கே என்ற ஒரு கேள்வி உள்ளது. அதனால் உண்மைகளை பார்வையாளர்களின் முன் வைக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இப்போது இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் இந்திய தரப்பிலும் இழப்புகள் ஏற்பட்டுள்ளன என்று நமது சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் ஒரு அறிக்கையில் கூறியிருந்தார். அதை தெரித்துவிட்டு இந்திய அரசாங்கம் மற்றும் இராணுவத்தின் வீரத்தையே கேள்வி கேட்கும் வகையில் பல கருத்துகளும் அறிக்கைகளும் அரசியல்வாதிகளின் பக்கத்திலிருந்து வருவது ஏமாற்றத்தை உண்டாக்குகிறது. அதனால் வரலாற்றை பார்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. 1971இல் நடந்த பிரசித்தமான இந்தியா pakistan யுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்ட அழிவுகள் மற்றும் இழப்புகள் தொடர்பான சில தகவல்களை இங்கே பார்க்கலாம். இந்த விக்கிபீடியா பக்கத்தை பாருங்கள். இங்கே இழப்புகளின் எண்ணிக்கை காணப்படுகிறது. இதில் இந்தியாவில் எத்தனை வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள் என்பது காணப்படுகிறது. 2500 முதல் 3843 வரை நமது வீரர்கள் வீரமரணம் அடைந்துள்ளனர் என்று அந்த பதிவில் காணப்படுகிறது. விக்கிபீடியா பக்கத்தில் உள்ளதன்படி சுமார் 9000த்திற்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்தியாவின் ஒரு கடற்படை விமானம் இழப்பாகி உள்ளது, ஒரு ஃப்ரிகேட் இழப்பாகி உள்ளது, டாங்கிகள் சேதமடைந்துள்ளன. அதே நேரம் pakistan கூறுகிறது இந்தியாவின் 130 விமானங்கள் இழப்பாகி உள்ளன என்று. ஆனால் இந்தியா கூறியுள்ளது 45 விமானங்கள் மட்டுமே என்று. நடுநிலை அறிக்கைகளின்படி 45 முதல் 65 வரை விமானங்கள் இந்தியாவிற்கு இழப்பாகி உள்ளன என்று தெரிகிறது. 1971இல் இந்தியா வெற்றி பெற்ற ஒரு போராகும் அது. pakistan இன் சுமார் 9000 வீரர்கள் அந்த போரில் மரணமடைந்தார்கள். 93,000 பேரை நாம் சிறைப்பிடித்தோம். 25,000 பேர் காயமடைந்தார்கள். pakistan இன் 2 டிஸ்ட்ராயர்களை நாம் அழித்துள்ளோம். ஒரு நீர்மூழ்கி கப்பல் அழிக்கப்பட்டது. 3 ரோந்து கப்பல்கள் அழிக்கப்பட்டன. pakistan இன் 42 போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன என்று pakistan கூறுகிறது.
இந்தியா கூறுகிறது 94 pakistan போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன என்று. நடுநிலை அறிக்கைகளின்படி pakistan இன் 75 விமானங்கள் குறைந்தபட்சம் அழிக்கப்பட்டுள்ளன. இங்கு இந்த பட்டியலை பார்க்கும்போது pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. சற்று அதிகமான இழப்பு pakistan உக்கு ஏற்பட்டது. யுத்தத்தில் வெற்றி பெற்றது ஆனால் இந்தியாதான். எனவே ஒரு போரில் நாம் வெற்றி பெற்றாலும் இந்திய தரப்பிலும் இழப்புகள் ஏற்படும் என்ற எளிய உணர்வு எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டும். யுத்தம் என்று சொல்வது ஒரு பக்கத்தில் மட்டும் இழப்பு ஏற்படும் ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சூப்பர் பவர் என்று கூறிக்கொள்ளும் அமெரிக்கா கூட எந்த ஒரு சிறிய நாட்டுடனும் யுத்தம் செய்தாலும் அந்த போரில் அமெரிக்காவிற்கும் இழப்பு ஏற்படும். ஏமனில் சென்று அமெரிக்கா தாக்குதல் நடத்திய போது கூட ஹவுதிகளால் அமெரிக்காவின் அதிநவீன ட்ரோன்களை அழிக்க முடிந்துள்ளது. அமெரிக்காவின் விமானத்தைப் போலவே மேம்பட்ட ட்ரோன்களை அவர்கள் அழித்தார்கள். பில்லியன் கணக்கில் இழப்பு அமெரிக்காவிற்கு ஏற்பட்டது. அது ஏன் நடந்ததென்றால் அமெரிக்க ராணுவம் அல்லது அவர்களின் விமானப்படை ஏமனில் சென்றுதான் அந்த தாக்குதலை நடத்தியது. அவர்கள் அங்கு தயாராகவே இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் அமெரிக்கா தாக்கும் என்று. அதனால் அவர்கள் எதிர்த்து தாக்க திட்டமிட்டிருந்தார்கள். இந்தியாவின் விஷயத்திலும் அதேதான். pakistan உக்கு நன்றாகவே தெரியும் இந்தியா தாக்கும் என்று. அதனால் அவர்கள் தயாராக இருந்திருப்பார்கள் இந்தியாவை தாக்குவதற்காக. எனவே இயல்பாகவே இந்திய தரப்பிலும் இழப்புகள் ஏற்படும். அதன் அர்த்தம் இந்தியா பலவீனமாக உள்ளதென்றோ, இந்திய இராணுவத்திற்கு தவறு நேர்ந்துவிட்டது என்றோ, அல்லது இந்தியா தோல்வி அடைந்தது என்றோ அர்த்தம் அல்ல. மற்ற எந்த இயந்திரத்தையும் போலவே ஒரு இயந்திரம் மட்டும்தான் இந்த விமானங்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாமல் இதில் பெரிய விஷயம் ஒன்றுமல்ல. யுத்தங்களில் இழப்பு இயற்கையானதுதான். யுத்தத்தின் முடிவில் என்ன நடந்தது என்பது முக்கியமாகும். நாம் வெற்றி பெற்றோம் என்பதுதான் இங்கு மிக முக்கியமாகும். pakistan சண்டை நிறுத்தத்திற்காக நம்மை தொடர்பு கொண்டது. அமெரிக்காவின் தலையீடு கோரியது, ரஷ்யாவின் தலையீட்டை கோரியது, ஐரோப்பாவிடம் கேட்டது, கெஞ்சியது. இறுதியில் இந்தியாவை அழைத்து சண்டை நிறுத்தத்திற்கு சம்மதம் என்று தெரிவித்தது. இதற்கிடையில் pakistan இன் விமானங்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், விமான தளங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் இந்தியா அழித்துவிட்டது. அதற்கான ஆதாரங்களை இந்தியா வெளியிட்டுள்ளது. எல்லா அர்த்தத்திலும் pakistan தோல்வி அடைந்தது என்று உலகுக்கு புரிந்துவிட்டது. அப்படி இருக்க ஒரு விமானம் இழப்பாகி இருக்கும் என்ற செய்தியை ஏன் இவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? கடவுள்களின் யுத்தங்களில் கூட இழப்புகள் இருபுறமும் ஏற்பட்டன என்றுதான் புராணங்களிலும் கதைகளிலும் சொல்லப்படுகிறது. பிறகுதான் நாடுகளுக்கிடையேயான யுத்தத்தில். அதனால்தான் நாம் 71இல் வெற்றி பெற்ற யுத்தத்தை உதாரணமாக காட்டினோம். அந்த யுத்தம் மட்டுமல்ல, வேறு யுத்தங்களையும் சொல்ல முடியும். 1962இல் நடந்த இந்தியா சீனா யுத்தம் சீனா வெற்றி பெற்ற யுத்தம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அங்கு சீனாவின் பக்கத்தில் எந்த இழப்பும் ஏற்படவில்லையா என்ன? இந்த பட்டியலை பாருங்கள். சீனா வெற்றி பெற்ற யுத்தமாகத்தான் பொதுவாக 62இல் யுத்தத்தை எல்லோரும் பார்க்கிறார்கள். இந்தியா கூறுவதன் அடிப்படையில் 1300 சீன வீரர்கள் அந்த போரில் கொல்லப்பட்டுள்ளார்கள். சீனா கூறுகிறது 722 பேர் மட்டுமே என்று. 1697 பேர் காயமடைந்தனர் என்று சீனா கூறுகிறது.
அப்போது நடந்த இந்தியா சீனா போரில் சீனா களமிறக்கிய இராணுவத்தினரின் எண்ணிக்கை 80,000 பேராக இருந்துள்ளது. இந்தியாவின் பலம் 22,000 மட்டுமேயாகும். சீனாவின் அவ்வளவு பெரிய படையிருந்தும் இந்தியாவுடனான சண்டையில் சீனாவின் 722 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று அவர்களே ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இந்தியா 1300 என்று சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். இந்தியா நிச்சயம் மிக துல்லியமான எண்ணிக்கையை மட்டுமே சொல்லும், வீணாக ஒருபோதும் கூடுதலாகவோ குறைவாகவோ சொல்வதில்லை. ஆனால் சீனா உண்மையை மறைக்கும் நாடு என்று எல்லோருக்குமே தெரியும். அவர்களே கூட 722 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1697 பேர் காயமடைந்ததாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இந்தியாவின் பக்கத்தில் இந்தியா கூறுவதன்படி 1383 பேர் கொல்லப்பட்டதாகவும் 1696 பேர் காணாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. சிலர் திரும்பி வந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. நிறைய இந்திய வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள் என்றும் இந்தியாவின் கணக்குகளில் உள்ளது. இந்தியாவின் பல மடங்கு இராணுவ பலம் இருந்தும் சீனாவின் 1300 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் அவர்கள் வெற்றி பெற்ற அந்த போரில். எனவே போர் என்று சொல்லும்போது ஒரு பக்கத்தில் மட்டுமே இழப்பு ஏற்படும் என்ற ஒரு விஷயமே இல்லை என்பதை இங்கு சிலர் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்போது ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் பார்க்கிறோம் இல்லையா? 65இல் இந்தியா pakistan யுத்தத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்தியா மகா வெற்றி பெற்ற யுத்தமாகும் அது. 65 போரில் நடுநிலை அறிக்கையின்படியே இந்திய தரப்பில் 3000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 150 முதல் 200 வரை டாங்குகள் இழப்பாகி இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. 60 முதல் 75 விமானங்கள் வரை இழப்பாகி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. நடுநிலை அறிக்கையின்படி pakistan இன் பக்கத்தில் 3800 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். 300 டாங்குகள் இழப்பாகி உள்ளன. 20 விமானங்கள் மட்டுமே இழப்பாகி உள்ளன என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விமானங்களின் எண்ணிக்கையை பார்த்தால் இந்த நடுநிலை அறிக்கைகள் சரியாக கூட இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். சரியாக இருந்தால் இந்தியாவின் பக்கத்தில் அதிக விமானங்கள் இழப்பாகி இருக்கலாம். ஆனால் யுத்தத்தில் யார் வெற்றி பெற்றார்கள்? pakistan ஐ முழுமையாக தோற்கடிக்க நம்மால் முடிந்ததா இல்லையா? அப்படிப்பட்ட கூற்றுக்களையும் மறுப்புகளையும் எல்லாம் விடுவோம். யுத்தங்களில் அழிவு மற்றும் இழப்புகள் என்று சொல்வது இயல்பானதாகும். நாளை இந்தியாவும் சீனாவும் போர் செய்கின்றன என்று வைத்துக் கொள்ளுங்கள். சீனாவின் 50 விமானங்கள் இழப்பாகின்றன, இந்தியாவின் 51 விமானங்கள் இழப்பாகின்றன. ஆனால் நாம் சீனாவை யுத்தத்தில் தோற்கடித்து திபெத்தை பிடித்து விடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு விமானம் கூடுதலாக இந்தியாவிற்கு இழப்பானதால் சீனாதான் யுத்தத்தில் வெற்றி பெற்றது என்று யாராவது சொல்வார்களா? ஒருபோதும் இல்லை. நாம் அந்த போரின் இறுதி நாளை அடையும் போது அல்லது போர் முடியும் போது, போர் ஆரம்பித்த இடத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு மகத்தான வெற்றியாகும் அது. சீனாவின் ஒரு மாகாணத்தை நாம் பிடித்து விட்டோம் அல்லது சீனா வந்து சொல்கிறது நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம், இந்த யுத்தத்தை இங்கே நிறுத்துவோம் என்று சொன்னால், அப்படியானால் அந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெற்றோம் என்றுதான் பொருளாகும் இல்லையா? சீனாவுக்கு போனதை விட ஒரு விமானம் இந்தியாவுக்கு அதிகம் இழப்பாகி உள்ளதால் சீனாதான் வெற்றி பெற்றது என்று யாராவது சொல்வார்களா? எத்தனை டாங்குகள் சிதைந்து போயின, எத்தனை விமானங்கள் போயின என்பது ஒரு காரணி அல்ல.
ஒரு போரை பொறுத்தவரை போரில் யார் தோல்வி அடைகிறார்கள், யார் முதலில் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள், அல்லது யார் சண்டை நிறுத்தத்திற்காக நம்மிடம் வருகிறார்கள், அல்லது நாங்கள் இப்போது நிறுத்த தயார் என்று சொல்கிறார்கள், அல்லது யுத்தம் முடியும் போது யாருக்கு அதிக லாபம் கிடைக்கிறது, அங்கேதான் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்று நாம் முடிவு செய்கிறோம். ஆனால் அப்போதும் எந்த ஒரு யுத்தத்திலும் ஒருவர் முழுமையாக வெற்றி பெறுவதில்லை என்று ஒரு பிரபலமான வாக்கியம் உள்ளது. எந்த ஒரு நாடும் முழுமையான வெற்றி அடைவதில்லை. ஏனென்றால் முழுமையாக வெற்றி பெறுவது என்றால் ஒரு பக்கத்தில் ஜீரோ லாஸ் இருக்க வேண்டும். அதாவது 1% கூட இழப்பு இல்லை என்றால், ஒரு பக்கத்தில் ஒரு வீரர் கூட கொல்லப்படவில்லை என்றால், ஒரு ஆயுதமோ ஒரு இழப்போ, ஒரு பக்கத்தில் ஒரு ரூபாய் இழப்பு கூட ஏற்படாமல் ஒரு நாட்டை தோற்கடிக்க முடிந்தால் அதைத்தான் ஒரு முழுமையான வெற்றியாக கூற முடியும். ஆனால் மனித வரலாற்றில் அப்படி ஒரு போர் நடந்ததே இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய உண்மையாகும். அமெரிக்கா போர் செய்யட்டும், சீனா செய்யட்டும், ரஷ்யா செய்யட்டும், எந்த ஒரு பெரிய சக்தியும் ஒரு சிறிய நாட்டுடன் போர் செய்தாலும் அங்கும் அழிவுகள் பெரிய சக்திகளுக்கும் இருக்கத்தான் செய்யும். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாமல் ஒரு விமானம் போய்விட்டது என்று சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கவச வாகனம் போல், ஒரு போர்க்கப்பலை போல், அல்லது ஒரு டேங்கை போல் ஆகாயத்தில் பறக்கும் ஒரு இயந்திரம் மட்டும்தான் ஒரு போர் விமானம் என்று புரிந்து கொண்டால் தெளிவு பிறக்கும். அதை விடுத்து அரசியல் செய்வதற்காகவும் அரசியல்வாதிகளுக்கு முட்டுக் கொடுப்பதற்குமான காரணங்களை போர் விஷயங்களில் எல்லாம் தேடுவது மோசமான செயலாகும்.